elonmusk சேலஞ்சுக்கு ரெடியா? ராகுல் ஸ்டாலினிடம் கேட்பாரா? வசமாக சிக்க வைத்த blackbox. மின்னணு ஓட்டுப்பதிவு இயந்திரங்களை ஹேக் செய்ய முடியும் என எக்ஸ் நிறுவன உரிமையாளர் elonmusk கூறியிருந்தார். இந்த நிலையில் இந்தியாவில் மின்னணு ஓட்டுப்பதிவு இயந்திரம் என்பது ஒரு கருப்பு பெட்டி என congress எம்பி ராகுல் விமர்சனம் செய்துள்ளார். இது குறித்து எக்ஸ் சமூக வலைதளத்தில் ராகுல் வெளியிட்டுள்ள அறிக்கையில் கூறியிருந்ததாவது: நமது தேர்தல் நடைமுறையில் வெளிப்படைத்தன்மை குறித்து கடுமையான கவலைகள் எழுப்பப்படுகின்றன. மின்னணு ஓட்டுப்பதிவு இயந்திரம் என்பது ஒரு கருப்பு பெட்டி. மின்னணு ஓட்டுப்பதிவு இயந்திரத்தை ஆராய யாரையும் அனுமதிக்கப்படுவதில்லை. நிறுவனங்கள் பொறுப்புக்கூறல் இல்லாத போது ஜனநாயகம் ஒரு ஏமாற்று நாடகமாக மாறி மோசடிக்கு ஆளாகிறது என்று ராகுல் கூறியிருந்தார். சரி, elonmusk சொன்னது இந்திய மின்னணு ஓட்டுப்பதிவு இயந்திரங்களையா என்றால் இல்லை என்பதுதான் பதில். எலான் மஸ்கின் பதிவை தேடி பார்த்தபோது ராபர்ட் எஃப் கென்னடி ஜூனியர் என்ற அரசியல்வாதி அமெரிக்காவில் வரும் தேர்தலில் மின்னணு வாக்கு இயந்திரம் பயன்படுத்தப்படுவதில் உள்ள கவலையை தெரிவித்திருந்தார். அதனை பகிர்ந்த elonmusk இந்த இயந்திர பயன்பாட்டை கைவிட வேண்டும் எனவும் மனிதர்கள் மற்றும் AI technology வாயிலாக இதனை ஹேக் செய்ய வாய்ப்புள்ளது எனவும் கூறியிருந்தார். இதற்கும் இந்தியாவில் பயன்பாட்டில் இருக்கும் மின்னணு வாக்கு இயந்திரங்களுக்கும் எந்த தொடர்பும் இல்லை என்பது முதல் பாயிண்ட். இரண்டாவது, எலான் மஸ்கே சொல்லிவிட்டார் என பொங்கும் நபர்கள் நமது தேர்தல் ஆணையம் வெளிப்படையாக நமது மின்னணு வாக்கு இயந்திரங்களை வைத்து சவால் விட்ட போது எங்கு சென்றார்கள் என்ற கேள்வி கேள்வியாகவே உள்ளது. அமெரிக்காவில் இருக்கும் EVM மெஷினிற்கும் இந்தியாவில் இருக்கும் EVM மெஷினிற்கும் அடிப்படையில் உள்ள வித்தியாசங்கள் பல. அமெரிக்க EVMகள் DRE system அடிப்படையில் வாக்காளர்கள் தங்கள் வாக்குகளை நேரடியாக கணினி நினைவகத்தில் பதிவு செய்கிறார்கள். மெமரி கார்ட்ரிட்ஜ், டிஸ்கெட் அல்லது ஸ்மார்ட் கார்டு வாயிலாக வாக்காளர்களின் தேர்வுகள் DREக்களில் சேமிக்கப்படுகின்றன. ஆனால் இந்திய EVMகளை பொறுத்தவரை சுலபமாக சொல்ல வேண்டுமானால் இவை ஒரு கால்குலேட்டர் போல. இதனை ப்ளூடூத் வாயிலாகவோ வைஃபை வாயிலாகவோ இன்டர்நெட் வாயிலாகவோ அல்லது இன்னும் பிற இணைப்புகள் வாயிலாகவோ கனெக்ட் செய்ய இயலாது. இது வெறும் கணக்கிடும் கருவி மட்டுமே. இதனை எத்தனை தடவை கூறினாலும் இந்திய அரசியல்வாதிகள், குறிப்பாக இடதுசாரிகள் இதனை ஏற்பதாக இல்லை. இதனை வைத்து அரசியல் செய்யும் இவர்கள் தங்களுக்கு சாதகமான முடிவுகள் வந்தால் வாயே திறப்பதில்லை என்பதற்கு ஒரு நல்ல உதாரணம் 2021 சட்டமன்ற தேர்தல் மற்றும் 2024 நாடாளுமன்ற தேர்தலில் திமுக பெற்ற வெற்றியை குறிப்பிடலாம். rahulgandhi சொல்வது போல் இந்த கருப்பு பெட்டி சமாச்சாரம் எல்லாம் அவரது நண்பரும் கூட்டணி பங்குதாரருமான ஸ்டாலினின் வெற்றிக்கு பொருந்துமா என பலரும் கேள்வி எழுப்பி வருகின்றனர். சரி, இந்த பிரச்சனைக்குரிய EVM பயன்பாடு பாஜக ஆட்சிக்கு வந்த பிறகுதான் நாட்டில் அறிமுகம் செய்யப்பட்டதா என்றால் அதுவும் இல்லை. 1982ஆம் ஆண்டு கேரளாவில் பரூர் சட்டமன்ற தேர்தலில் தான் முதன்முறையாக EVMகள் பயன்பாட்டிற்கு வந்தன என்பது வரலாறு. இதை அனைத்தையும் தாண்டி இந்திய தேர்தல் ஆணையம் வெளிப்படையாக எங்கள் EVMகளை ஹேக் செய்து காட்டுங்கள் என சவால் விடுத்த போது இப்போது குறை கூறும் congress, ஆம் ஆத்மி, திரிணாமுல் மற்றும் இதர எதிர்க்கட்சியினர் நிகழ்ச்சி நடந்த இடத்தின் பக்கமே தலை காட்டவில்லை என்பது நாம் அறிந்த ஒன்றே.
10ஆம் வகுப்பு படித்தவரா நீங்கள்? நீங்களும் மத்திய அரசு பணியில் சேரலாம். SSC நடத்தும் MTS தேர்வில் பங்கேற்று வெற்றி வாகை சூடுங்கள். சன் IAS academy நடத்தும் SSC MTS தேர்வுக்கான பயிற்சியில் இன்றே இணைந்து பயிற்சி பெறுவீர், வெற்றி பெறுவீர். தொடர்புக்கு 9952920001, 7397355517.